உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அடுத்து இந்த போர்ல இஸ்ரேலுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, இஸ்ரேல் உளவியல் அச்சத்துல இல்லைன்னு சொல்லிட்டு மேற்குலகம் தொடர்ந்து இன்னைக்கு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு இருக்கு. குறிப்பாக இது எந்த அளவுக்கு போயிருக்குன்னா பொய் செய்திகளாகவும் சில விஷயங்களை பரப்பிட்டு இருக்குது. குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்கான செய்தியாக தான் இது இருக்கு. ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான் சாஹித் 3 என்று சொல்லக்கூடிய ஏவுகணையை ஈரானுக்கு கொடுப்பதான ஒரு செய்தியை பரப்புச்சு. ஆனா அது முற்றிலுமாக பாகிஸ்தான் மறுத்திருக்கு. நாங்கள் அப்படிப்பட்ட ஏவுகணையை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு OSC மீட்டிங்ல கூட நாங்க பேசலன்னு சொல்லிட்டு அதை ஒத்துக்குச்சு. அதே போல பாத்தீங்கன்னா ஹமாஸுடைய புதிய தலைவர் இன்னைக்கு யஹ்யா சின்வரை தேர்வு செஞ்சிருக்காங்க. ஆனா இந்த மேற்குலக ஊடகங்கள், குறிப்பாக அரபு நாட்டுல இருக்கக்கூடிய அரபு அடிமை ஊடகங்கள் கூட இருக்கு, மேற்குலகத்திற்கு அடிமையா இருக்கக்கூடிய சில ஊடகங்கள். அதுல சில ஊடகங்கள் அதுல அரேபியா நல்ல நியூஸ் கொடுக்கும், அது கூட இப்படி கொடுத்துருக்கு பாருங்க. முகமது இஸ்மாயில் தர்வீசி தான் வந்து ஹமாஸுடைய புதிய தலைவர்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வெளியிட்டு அது வேகமா பரவுச்சு. சோ அந்த செய்தி பரவக்கூடிய அந்த சமயத்திலேயே ஹமாஸுடைய புதிய புதிய தலைவரா வந்து யஹ்யா சின்வரை நியமிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ஹமாஸ் அதிகாரப்பூர்வமா செய்தி விட்டுச்சு. சோ இந்த மாதிரி செய்திகள் வழியாக குழப்பக்கூடிய வேலையையும் இந்த போருடைய திசையை மாற்றக்கூடிய ஒரு வேலையையும் யூகத்தின் அடிப்படையில தொடர்ந்து இந்த செய்தி சேனல்கள்லாம் வெளியிட்டு இருக்கு. ஆனா யஹ்யா சின்வருடைய தேர்வு நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். ஹமாஸ் இதை தான் எதிர்பார்த்துச்சு. ஏன்னா இனிமேல் போர் நிறுத்தம் கிடையாது, சமாதான பேச்சுவார்த்தை எல்லாம் கிடையாது, உடனடியாக போர் நிறுத்தம் என்று இருக்கும், அதற்கப்புறம் அரசியல் எழுச்சி என்ற விஷயம் இருக்கும், தனி பலஸ்தீனம் அமையக்கூடிய அந்த நிலையிலிருந்து. சோ இன்னைக்கு வந்து ஒரு சரியான நபரை வந்து சரியான நேரத்துல வந்து ஹமாஸ் யஹ்யா சின்வர் தேர்வு எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போர் வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. இப்ப யஹ்யா சின்வர் வந்துட்டாரு. யஹ்யா சின்வர் மேல பல்வேறு விஷயங்கள் முன்னாடி நிக்குது, பல்வேறு சேலஞ்ச் எல்லாம் இருக்கு. அந்த சேலஞ்ச் எல்லாத்தையும் ஏற்று திறமையாக செயல்படக்கூடிய நபர் தான் யஹ்யா சின்வர்னு சொல்லிட்டு இன்னைக்கு தொடர்ந்து போர் வல்லுநர்கள்லாம் தொடர்ந்து இந்த கட்டுரை எழுதி கொண்டிருக்கிறார்கள். சோ யஹ்யா சின்வருடைய இந்த வரவு நிச்சயமாக இஸ்ரேலுக்கு கொலையை நடுங்க வச்சிருக்குன்னு சொன்னா அவர்களுக்கு ஏற்ற பதிலடி கொடுப்பதுல யஹ்யா சின்வரை சமன் செய்வதற்கு யாரும் கிடையாது என்ற அளவுக்கு தான் இன்னைக்கு இந்த போருடைய சம்பவங்கள் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் கடந்த ஒரு வாரத்துல மட்டும் கிட்டத்தட்ட 10 ஊடகவியலாளர்கள் இஸ்ரேலுடைய குண்டுவீச்சுக்கு ஆளாகி இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. கிட்டத்தட்ட இந்த போர்லயே எனக்கு தெரிந்து ஒரு 200 நபர்களுக்கு மேற்பட்ட நபர்கள் பல்வேறு நாடுகள்ல, லெபனான் ஆகட்டும், அதே போல ஈரான், ஈராக் போன்ற பல்வேறு நாடுகள்ல இருக்கக்கூடிய உண்மையான சமூகத்தின் நீதியும் அறத்தையும் முன்வைக்கக்கூடிய ஊடகவியலாளர்களை எல்லாம் இந்த இஸ்ரேல் IDF தீவிரவாத அமைப்பு கொலை செஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் எதர்ச்சியாக நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஒரு செய்தி, இஸ்ரேலுடைய ஜெனரலா இருக்கக்கூடிய கஹாலானி என்று சொல்லக்கூடிய நபர், இவர் என்ன எப்படி ஒரு இன அழைப்புக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார் பாருங்க. ஈரானுடைய தெஹ்ரான் மற்றும் லெபனானுடைய பேரூத் இந்த இரண்டு நகரங்கள் மேல குண்டு வீசுவதற்கு நான் உங்களை எல்லாம் அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய IDF தீவிரவாதிகளை உசுப்பேத்தும் விதமாக இந்த பேச்சை பேசியிருக்கிறார். மேலும் சொல்றாரு, நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன், பேரூத் 10 குண்டுகளை நீங்கள் வீச வேண்டும், அதே போல தெஹ்ரானிலும் 10 குண்டுகளை நீங்கள் வீச வேண்டும், அங்கு எல்லா நபர்களையும் தீவிரவாதிகளையும் இன அழிப்பு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழைப்பை வெளியிட்டதன் விளைவாக இவர் எவ்வளவு பெரிய ஒரு தீவிரவாத தன்மையில இஸ்ரேலை கொண்டு போய் தள்ளிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு தொடர்ந்து காசாவுடைய பல்வேறு இடங்கள்ல இஸ்ரேல் குண்டு வீசியிருக்கு. அதுல சில சில செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது சமீபமாக. அதை தொடர்ந்து ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் செய்தி, இன்று அல் ஷஹ்ரா பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்ல கிட்டத்தட்ட 10க்கு மேற்பட்ட நபர்கள் இறந்திருக்கிறாங்க. அதுல ஒரு வயதான நபர் அவருடைய ஒட்டுமொத்த குடும்பமும் இழந்துட்டார். அவருக்கு இருக்கும் கிட்டத்தட்ட 80 வயசு இருக்கும். அவருடைய குடும்பத்துல பேரன், பேத்தி, பையன், மகன் சொல்லிட்டு எல்லா நபர்களையும் இழந்துட்டு வெறும் தனி மனிதராக இருக்கிறார். யோசிச்சு பாருங்களே, ஒரு குடும்பத்தை உருவாக்கி அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் முடிச்சு அதன் மூலம் பேரன், பேத்தி, கொள்ளு பேத்தி அப்படின்னு ஒரு பெரிய நீண்ட ஒரு குடும்பத்தையே உருவாக்கிய அந்த நபருக்கு ஒட்டுமொத்த குடும்பமும் இழந்து விட்டதன் அந்த மனநிலை என்பது நிச்சயமாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய சமயத்துல தான் நமக்கு தெரியும். சுத்தி யாருமே இல்லையே, இவ்வளவு பெரிய ஒரு குடும்பத்துல நாம இருந்தோமே சொல்லிட்டு அந்த வயதான முதியவர் அப்படியே தலையிலே போட்டு போட்டு அப்படியே அழுதுட்டு அந்த தெருவீதிகள்ல ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பைத்தியத்தை போல அந்த அளவு மனசு கஷ்டத்தோடு இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்கிறார். அந்த செய்திகள் என்பது இன்னைக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. குறிப்பாக கான் யூனிவர்சிட்டி வடக்கு பகுதியிலிருந்து மக்கள் எல்லாத்தையும் வெளியேற சொல்லி இன்னைக்கு இஸ்ரேல் வலுக்கட்டாயமாக வெளியேற்றி இருக்கு. இந்த மக்கள் எல்லாமே துணிமணி, கையில கிடைக்கிற பாத்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அக்டோபர் 7ல இருந்து பாருங்களேன், வடக்குல இருந்து கிழக்கு, கிழக்குல இருந்து கான் யூனிஸ், ரஃபாவுடைய எல்லைன்னு சொல்லிட்டு மக்கள் அலைஞ்சு திரிஞ்சு அப்படியே ரொம்ப சிரமத்துக்கு ஆளாயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து சிரியாவில் ஹோம்ஸ் மீது வந்து இஸ்ரேல் குண்டு வீசி இருக்குது. இந்த குண்டு வீச்சுல வந்து பல்வேறு சில நபர்கள் காயமுற்று இருக்கிறாங்க. அதே போல அந்த சிரியாவுல ISIS நடமாட்டத்திற்கு எதிராக சிரியால இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் போராளிகள்லாம் தாக்குதல் ஏற்படுத்தியிருக்காங்க. சிரியால எர்பில், அதே போல இட்லிப், இந்த இரண்டு இடங்கள்ல இருக்கக்கூடிய ISIS தீவிரவாதிகள் மேலையும் அந்த போராளிகள் தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. அடுத்து ஜோர்டான் இன்னைக்கு ஈரானுடைய எல்லா ராக்கெட்டுகளையும் எங்களுடைய வான்பாதையில விட மாட்டோம், முழுக்க முழுக்க அந்த ராக்கெட்டுகளையும் அழிப்போம் சொல்லக்கூடிய உறுதியை எடுத்து இஸ்ரேல் அமெரிக்காவோடு சேர்ந்து இன்னைக்கு உளவு வேதைகளை பார்த்து கொண்டு இன்னைக்கு அந்த ராணுவ நடவடிக்கையில ஈடுபட்டு இருக்கு. சோ அதோடைய வெளிப்பாடாக இன்னைக்கு ஜோர்டான்ல இருக்கக்கூடிய அஸ்ராக் என்று சொல்லக்கூடிய தளம் இருக்கு. இந்த தளத்திற்கு F-18 என்று சொல்லக்கூடிய விமானங்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து அங்க தரையிறங்கி இருக்குது. சோ ஜோர்டானை ஒரு தலைமையிடமாக வைத்து இன்னைக்கு ஈரான் வந்து ஒருவேளை ராக்கெட்டுகள் இஸ்ரேல் நோக்கி ஏவுச்சுன்னா அதை தடுக்கக்கூடிய வேலையை செய்யுது. அதே போல மத்திய கிழக்குல கிட்டத்தட்ட 12 அமெரிக்க போர் விமானங்கள் F-22 மத்திய கிழக்குல வந்து இப்ப இறங்கி இருக்குன்னு நமக்கு செய்தி வருது. சோ அமெரிக்கா ஒரு பக்கத்துல மத்திய கிழக்குலயும் ராணுவ தளவாடங்கள் மற்றும் இந்த போர்க்கருவிகளை கொண்டு வந்து குவிச்சிட்டு இருக்குது. அதே போல இந்த இடைமறிப்பு செய்யக்கூடிய வேலையில ஜோர்டானுடன் சேர்ந்து கொண்டு, ஜோர்டான் ஒரு யூத நாடாக மாறிவிட்டது. யூத தலைவராக இரண்டாம் அப்துல்லா மாறி இன்னைக்கு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கதவு திறந்து அவங்களுடைய ராணுவ தளவாடங்களை தங்களது நிலப்பரப்புல இருந்து இந்த மக்களை, பலஸ்தீன் மக்களை கொலை செய்வதற்கு பார்க்க முடியுது. அடுத்து ஜப்பான்ல இருக்கக்கூடிய நாசாவுல அணுகுண்டு வீச்சு என்பது நடைபெற்று பெரிய இழப்பு ஏற்பட்டது. அந்த இழப்புல இருந்து இன்னைக்கும் அந்த மக்கள் மீள முடியாத சூழல் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். சோ அதோடைய நினைவு நாள் தொடர்ந்து இன்னைக்கு வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை இந்த 9ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 9ஆம் தேதி அதை நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. சோ இந்த நிகழ்வுக்கு இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் இன்னைக்கு வந்து ஜப்பான் அழைக்கல. காரணம், இவங்களே ஒரு இனஅழிப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள், அணுகுண்டை வீசும் அளவுக்கான ஒரு செயல்பாட்டுல இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் நீங்க ஜப்பான் புறம் தள்ளி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து வடக்கு காசா பகுதியில் இருக்கக்கூடிய கடலோர கிராம பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் டென்ட் போட்டு தங்களது உயிரை பாதுகாத்து இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சோ இந்த டென்ட்டுகளை நோக்கியும் இன்னைக்கு இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பு கடல் மார்க்கமாக மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கு. அதுல பல மக்கள் அந்த டென்ட்ல இருந்து வெளியே ஓடிட்டாங்க, சில மக்கள் அந்த டென்ட்ல இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தியும் வருது. இன்னொரு பக்கம் இவ்வளவு பெரிய தாக்குதலுக்கு எதிராக ஹமாஸ் படை இன்னைக்கு மத்திய காசா, வடக்கு காசா, கான்யூனிஸ் பகுதியில தொடர்ந்து போர் செஞ்சுட்டு தான் இருக்கு. எப்பயும் போல மெர்கவா டேங்குகளை இன்னைக்கு சின்னாபின்னப்படுத்திருக்கு. கரெக்டா ஒரு மணி நேரத்திற்குள்ள பல்வேறு தாக்குதல், குறிப்பாக யாசின் 105 வச்சு மெர்கவா தொட்டிகள் எல்லாத்தையும் அழிச்சிருக்கு. அதே போல யாசின் 105 வச்சு கொரில்லா முறையில ஒரு தாக்குதல் ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி M113 என்று சொல்லக்கூடிய ஒரு கருவியை கையில வச்சு அதன் வழியாக இஸ்ரேலுடைய துருப்புக்கள் வரக்கூடிய சமயத்துல 0 டிஸ்டன்ஸ்ல இருந்து தாக்குதல் ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்குள்ள நிகழ்ந்திருக்கு, ஹமாஸ் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற செய்தியும் வந்தவன் இருக்கு. அப்ப ஹமாஸ் ஒவ்வொரு தினமும் தனக்கு இடப்பட்ட அந்த கட்டளையின் அடிப்படையில இஸ்ரேலுடைய தீவிரவாதிகளுக்கு எதிராக தொடர்ந்து போர் செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க முடியுது. அடுத்து ஈரானுடைய உளவு பிரிவு பல்வேறு ஹேக்கர் வேலைகளை அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல்ல செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. குறிப்பாக ஈரானுடைய உளவு பிரிவு எல்லாமே இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய குடிமக்களுடைய கணக்கு இருக்கும்ல, இது எல்லாத்தையும் ஹேக் பண்ணி அவங்களுடைய கணக்கு வழியாக இஸ்ரேல்ல வந்து ஒரு ஏஜென்ட்டுகளை உருவாக்கி அதன் வழியாக சில தகவல்களை எடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இஸ்ரேலுடைய பேட்டர்னு சொல்ல முடியும். ஏன்னா இஸ்ரேல் என்ன பண்ணுச்சுன்னா, இஸ்மாயில் ஹனியாவுடைய அந்த படுகொலையில சில மாதங்களுக்கு முன்னாடி ஈரானுக்குள்ள வெடிமருந்துகள் கொண்டு போய் செலுத்தி இருக்கு. அதே மாதிரி ஈரான்ல இருக்கக்கூடிய சில ஏஜென்ட்டுகளை பயன்படுத்தி தான் இஸ்மாயில் ஹனியாவுடைய இருப்பிடத்தை வாட்ஸ்அப் வழியாக ஹேக் பண்ணி கண்டுபிடிச்சிச்சு அப்படிங்கிற தகவலும் பின்னாடி வந்துச்சு. அப்ப கிட்டத்தட்ட இஸ்ரேல் என்ன பேட்டர்னை கையாண்டுச்சோ அதே போல ஈரான் இன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ள இஸ்ரேல் குடிமக்களுடைய அந்த கணக்குகள், போலியான கணக்குகளை துவங்கி அதுல வந்து ஃபாலோ பண்ணி அவங்கள்ட்ட வந்து பல்வேறு தகவல்களை எடுக்கிறது. ஆனா இதுல முன்னாடி இஸ்ரேல் பலமுறை சிக்கி இருக்குன்னு சொல்ல முடியும். அப்படிதான் ஒரு டைம் ஈரான்ல வந்து ஒரு ஏஜென்ட் என்ன பண்றா, ஈரானுடைய ஒரு முக்கியமான ராணுவ அதிகாரி என்ன பண்றான்னா போலியான கணக்கை ஒண்ணு உருவாக்கி ரிக்வெஸ்ட் கொடுக்குறாரு இஸ்ரேல் இருக்கக்கூடிய ஒரு ராணுவ துருப்புக்கு. அவன் ஏத்துக்கிறான். சோ அவனும் என்ன நினைச்சுக்கிறான், இது ஒரு யூத பெண்ணுன்னே நினைச்சுக்கிறான். அது யூத பெண் போலதான் அதோடைய வாய்ஸ் எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க. பேசுனதுல ஒரு மாசத்துல அயன்டோம் தொழிற்சாலைகள் எங்கெங்க இருக்கு, ராணுவ தளவாடங்கள், முக்கிய அலுவலகங்கள் எங்கெங்க இருக்குன்னு சொல்லிட்டு அது போட்டு வாங்குது. நீ இவ்வளவு பெரிய அதிகாரிங்கிறியே, எங்க உன்னுடைய பவரை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஃபுல் தகவல் எல்லாத்தையும் இஸ்ரேலுடைய துருப்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துருக்கிறான். இது எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுட்டு ஈரான் என்ன பண்ணிருச்சுன்னா தான் பயன்படுத்தாம ஹிஸ்புல்லா கையில கொடுத்துருச்சு. சோ ஹிஸ்புல்லா என்ன பண்ணிருக்குன்னா டார்கெட் வச்சு பல இடங்களை அடிச்சிருக்கு. குறிப்பா அயன்டோம் தொழிற்சாலைகள்லாம் அடிச்சிருக்கு. சோ இஸ்ரேலுக்கு ஒரே குழப்பம், எப்படிடா தெரிஞ்சிச்சுன்னு பார்த்தா கடைசியா பார்த்தா இந்த இஸ்ரேலுடைய துருப்பு லவ் பண்றேங்கிற பேர்ல விஷயங்களை எல்லாத்தையும் கசிய விட்டுருக்கான். சோ இவனுக்கு பின்னாடி சிறை தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு தான் செய்திகள் நம்மளால பார்த்தோம். சோ அது போலதான் இன்னைக்கும் இது போன்ற தகவல் கிடைக்குமா சொல்லிட்டு ஈரான் இது போன்ற முயற்சிகளை உளவுத்துறையை வச்சு மூவ் பண்ணிட்டு இருக்கு. அதே போல அமெரிக்காலையும் இப்படிதான். தேர்தலுக்கு முன்பு அமெரிக்க அதிகாரிகளை குறிவைக்கிறது ஈரான். இதுதான் தலைப்பா வந்திருக்கு செய்தி. அமெரிக்காவில் அரசியல் முரண்பாட்டை விதைக்க முயற்சிக்கும் நோக்கத்துடன் ரகசிய சமூக ஊடக கணக்குகளை பயன்படுத்துவதை ஈரான் அதிகாரிகள் செயல்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அப்ப கிட்டத்தட்ட இவர்கள் உளவுத்துறை இந்த சைபர் அட்டாக்ன்ற விஷயத்தையும் ஒரு பக்கம் மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ராணுவ பயிற்சியில ஈடுபட்டு இருக்காங்க. ரஷ்யாவுடைய ராணுவ தளவாடங்கள் பொருட்களையும் பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். அப்ப இது எல்லாமே நிச்சயமாக தாக்குதல் என்பது நடைபெறும் என்ற நிலைக்கு போகுது. அது எப்பங்கிற கேள்விதான் இன்னைக்கு இஸ்ரேலுடைய மண்டையை போட்டு குடஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இது அடுத்து யஹியா சின்வர் ஹமாசுடைய பொலிட் பீரோ தலைவர் ஆன பின்னாடி அவர் சில முக்கியமான அஜெண்டாக்களை விஷயங்களை முன் வச்சிருக்காரு. அதுல சில விஷயத்தை மட்டும் இங்க பார்ப்போம். ஹமாசுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னா, காசாவில் இருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேறணும் ஒரு கோரிக்கை. இரண்டாவது, உயர்மட்ட பலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்யணும். இந்த முக்கியமான தலைவர்கள் உட்பட பல லிஸ்ட கையில வச்சிருக்கிறார். அதே போல போருக்கு பிந்தைய காசாவை இயக்கும் பலஸ்தீனிய அதிகாரத்திற்கு யாரும் இல்லை. அதாவது இதற்கு பின்னாடி பலஸ்தீன ஏதாவது ரூல் பண்ணணும்னு உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகாரமே கிடையாது. அதே போல சட்டமன்றம் மற்றும் ஜனாதிபதி தேர்தல்கள் நடைபெறும் வரை பாதுகாப்பை பேணுவதற்காக போருக்கு பிந்தைய காசாவில் ஒரு பன்னாட்டு படையை நிலைநிறுத்தக் கூடாது. அதாவது எந்த நாடு உள்ள வரக்கூடாது. இடையில நேற்று சொல்லுச்சுல அமெரிக்கா இந்த போர் வேற முடிஞ்சிருச்சுன்னா கத்தாரு, சவுதி அரேபியா, ஜோர்டான் போன்ற நாட்டுல கூடிய துருப்புக்களை அனுப்பி வைக்கிறீங்களா, காசா வந்து நீங்க வந்து ஒரு ராணுவ ஆட்சியை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பரரி ஒரு மூவை கொடுத்துச்சு. இதற்கு இன்னைக்கு யஹியா சின்வர் கடுமையான முறையில எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. சோ இன்னும் பல விஷயங்களை அடுக்கிட்டே போறாரு. அப்ப அவர் முழுமையா என்ன நோக்கத்தோட உள்ள வந்திருக்காருன்னா, இனிமேல் போர் நிறுத்தம் மற்றும் அரசியல் ரீதியான வெற்றி அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்தா யஹியா சின்வர் இந்த விஷயத்தை அணுகிட்டு இருக்கிறாரு. அடுத்து காசாவுடைய பல்வேறு பகுதிகளில் இந்த சில மணி நேரங்கள்ல பல தாக்குதல் நடைபெற்றிருக்குது. அதை ஒண்ணு ஒண்ணா நான் உங்களுக்கு சொல்றேன், கேட்டுக்குங்க. முதல் சம்பவம் எங்கன்னு கேட்டீங்கன்னா, அல் சஹ்ரா மற்றும் ஹமூடா இந்த இரண்டுமே UN நடத்தக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்தின் மேல குண்டு வீசினதுல 15 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 30 பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அண்மை செய்தி வந்துட்டு இருக்குது. இந்த பள்ளிக்கூடங்கள் ஏன் அடிச்சாங்கன்னா, இது ஹமாஸுடைய தலைமை கட்டுப்பாட்டு அலுவலகமா இருக்கு. இங்கிருந்து தான் இந்த தீவிரவாத செயலையும் இந்த மூவ்மெண்ட்டையும் நடத்திட்டு இருந்திருக்காங்க சொல்லக்கூடிய எப்பயும் சொல்லக்கூடிய இந்த போலியான செய்தியை சொல்லி இன்னைக்கு அந்த பள்ளிக்கூடத்தின் மேல தாக்குதல் நடத்திருக்காங்க. அடுத்து மத்திய காசாவில் உள்ள புரோஸ் என்று சொல்லக்கூடிய முகாம், இந்த முகாம் மேல குண்டு வீசினதுல கிட்டத்தட்ட 15 பேர் காயமுற்றிருக்கிறார்கள். இதுல பல நபர்கள் பச்சிளம் குழந்தைகளாக இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்துட்டு இருக்கு. இதே போல கான் யூனிஸ் மற்றும் மத்திய காசா பகுதியிலையும் தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. சோ இந்த வேலையில தான் இன்னைக்கு பல்வேறு குழந்தைகளுக்கு வந்து இன்னைக்கு உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இது எங்க நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக வடக்கு காசா பகுதியில் இருக்கக்கூடிய கமால் அல் ரத்வான் என்று சொல்லக்கூடிய மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட 200 குழந்தைகளுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. எப்படி பாதிப்புன்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாமே தோல் சம்பந்தமான பாதிப்பு. ஸ்கின் ஃபுல்லாமே அப்படியே ரெட்டிஷ் ஆகி அந்த ஸ்கின்ல புண்ணு வந்து அழுகி அந்த ஸ்கின்னை சரியே செய்ய முடியாது என்ற அளவுக்கு இன்னைக்கு இந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது ஒரு தொற்று நோயாக பரவிட்டு இருக்கு. தொழுநோய் தொற்று நோய் என்ற அடிப்படையில் பரவிட்டு இருக்கு. அதே போல பல்வேறு குழந்தைகளுக்கு போலியோ அட்டாக், அதே போல ஊட்டச்சத்து குறைபாடு என்று அந்த மருத்துவமனையில பல குழந்தைகள் இன்னைக்கு சேர்க்கப்பட்டு கொண்டு வருகிறார்கள். அப்ப நிச்சயமாக இந்த குழந்தைகளுடைய இறப்பு வீதம் ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டு இருக்கு. அதே போல தொற்று நோயின் காரணமாக பல குழந்தைகள் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழலும் இன்னைக்கு காசாவில நிலவி கொண்டிருக்கிறது. வெனிசுலாவுடைய புதிய தலைவராக இருக்கக்கூடிய நிக்கோலஸ் துரா தொடர்ந்து சமூக ஊடகங்களை குறித்த சர்ச்சையை குறித்தும் யூத லாவியை குறித்தும் பேசிட்டு இருக்கிறார். அந்த அடிப்படையில நேற்றைய தினம் சொன்னாரு, வாட்ஸ்அப்பை வந்து நிச்சயமா தடை செய்யணும். காரணம், வாட்ஸ்அப்ல வந்து பல்வேறு விஷயங்கள் எல்லாம் ஹேக் செய்யப்படுகிறது. அதே போல இந்த வாட்ஸ்அப் மற்றும் சமூக ஊடகங்கள் எல்லாமே யூதமயமா இருக்கு. சோ யூதர்களுடைய ஆக்குபேஷன் இங்க அதிகமா இருக்கு. குறிப்பாக எலான் மஸ்க் கூட இதுல இருக்கிறாரு. அதே மாதிரி அர்ஜென்டினாவுடைய தலைவர் கூடிய சேவியர் கூட ஒரு அங்கமா இருக்கிறாரு. இந்த இரண்டு நபர்களும் சாத்தானை வழங்கக்கூடியவர்கள் என்ற அளவுக்கு இந்த லூசிபரை கம்பேர் பண்ணி வந்து நிக்கோலஸ் துரா பேசினாரு. சோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு தங்களது நாட்டுல எக்ஸ் தளத்தை, சமூக வலைதளமா இருக்கக்கூடிய எக்ஸ் தளத்தை 10 மாதங்கள் தடை செஞ்சு வச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரு உத்தரவு கொடுத்திருக்காரு. அதே போல வாட்ஸ்அப்புக்கும் தடை செஞ்சிருக்கிறாரு. ஏன் இவ்வளவு ப்ரிப்பேரா இருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இஸ்மாயிலுடைய ஹனியாவுடைய படுகொலை என்பது வாட்ஸ்அப் உடைய செயலின் வழியாகத்தான் அந்த இருப்பிடம் ஹேக் செய்யப்பட்டுச்சு. சோ அதுல இருந்து கிடைச்ச பாடத்தை வந்து இன்னைக்கு நிக்கோலஸ் துரா என்பவர் இன்னைக்கு பின்பற்றிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஜப்பானுடைய டோக்கியோல யுஎஸ் அமெரிக்காவுடைய தூதரகம் முன்னாடி இன்னைக்கு மக்கள் திரள் கூடிக்கொண்டு போராட்டங்களை பலஸ்தீனுக்கு ஆதரவாக முன்னெடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களும் இன்னைக்கு தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை ஆட்சி செய்யக்கூடிய முகமது அப்பாஸ் அவருடைய பலஸ்தீன் அத்தாரிட்டி கட்சிக்கு இன்னைக்கு வந்து யூரோப்பிய ஒன்றியம் ஒரு ஆஃபர் கொடுத்திருக்கு. என்ன ஆஃபர்னு கேட்டீங்கன்னா, யூரோப்பிய யூனியன் என்ன சொல்றதுன்னா, கிட்டத்தட்ட $43 மில்லியன் எல்லாமே உங்களுடைய நாட்டுடைய ஊழியர்களுக்கு நாங்க கொடுக்குறோம். ஏன்னா இன்னைக்கும் உங்களுடைய ஊழியர்களுக்கு மற்றும் ரிட்டையர்டா இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு பென்ஷன் பணமும் நீங்க கொடுக்கல. சோ எங்களால முடிஞ்ச இந்த உதவியை நாங்க செய்யறோம்னு சொல்லிட்டு $43 மில்லியன் வெஸ்ட் பேங்குக்கு வந்து இந்த யூரோப்பிய யூனியன் கொடுத்திருக்கு. சோ இதை வைத்து அவங்களுடைய ஊழியர்களுக்கு சம்பளமும் ரிட்டையர்டானவங்களுக்கு பென்ஷனும் இன்னைக்கு வந்து முகமது அப்பாஸுடைய பலஸ்தீன அத்தாரிட்டி கொடுக்கும் சொல்லிட்டு செய்திகள் வந்த வண்ணம். அடுத்து ஜெருசலத்துல இருக்கக்கூடிய அல் அக்ஸா பள்ளிவாசலுடைய தலைமை இமாமா இருக்கக்கூடிய ஷேக் இக்ரிமா என்று சொல்லக்கூடிய நபருக்கு அந்த பள்ளியில நுழைய இன்னைக்கு இஸ்ரேல் தடை விதிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 6 மாதங்கள் இந்த அல் அக்ஸா பள்ளிக்குள்ள இந்த இக்ரிமா என்று சொல்லக்கூடிய தலைமை இமாம் நுழையக்கூடாது, நுழைவாயில் வழியாகவோ எந்த வழி வழியாகவோ இவர் நுழையக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு தடையை விதிச்சிருக்கு. சோ இதன் மூலம் இக்ரிமா உள்ள செல்வது என்பது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலுக்குள்ளா இருக்கு. ஏன் இந்த தடையை போட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இக்ரிமா கடந்த ஜும்மாக்கள்ல தொடர்ந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இஸ்மாயில் ஹனியாவுடைய படுகொலையை குறித்தும் அந்த படுகொலைக்கு நீதி வேண்டும், இது நிச்சயமாக இஸ்ரேலுடைய மிகப்பெரிய கொடூர தன்மை என்ற அளவுக்கு தொடர்ந்து ஜும்மாவுடைய பயான்ல இவருடைய உரைகள் எல்லாமே இருந்திருக்கு. சோ இதன் காரணமாகத்தான் இக்ரிமா வந்து இன்னைக்கு அல் அக்ஸா பள்ளிக்குள்ள நுழையக்கூடாதுங்கிற தடையை இன்னைக்கு இஸ்ரேல் கொடுத்திருக்கு. அடுத்து இன்னைக்கு பிரிட்டன்ல கலவரங்கள், இனவாத பிரச்சனைகள், முஸ்லிம் வெறுப்பு தன்மை என்று பல விஷயங்கள் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. சோ அப்படி என்னதான் அந்த பிரிட்டன்ல நடந்துச்சு அப்படிங்கிறத இங்க சுருக்கமா நம்ம பார்ப்போம். சரியா, ஜூன் 29ஆம் தேதி இங்கிலாந்துல இருக்கக்கூடிய சவுத் போர்டு என்ற இடத்துல வந்து குழந்தைகளுக்கான நடன நிகழ்ச்சி நடந்திருக்கு. சோ இந்த நடன நிகழ்ச்சியை முடிச்சுட்டு பல்வேறு குழந்தைகள் ஊர்வலமா போயிருக்கு. இந்த ஊர்வலத்துல 17 வயது மதிக்கத்தக்க அக்சர் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுவன் என்ன பண்றான், போய் அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை கத்தியால குத்திடுறான். கிட்டத்தட்ட 3 குழந்தைகள் இந்த விஷயத்தை இறந்துடுறாங்க. பல நபர்கள் காயமுற்றிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 8 குழந்தைகள் காயமுற்றிருக்கிறாங்க. அதே போல 2 முதியவர், ஒரு 50க்கு வயதுக்கு மேற்பட்ட முதியவரும் காயமுற்றிருக்கிறாரு. சோ இந்த செய்தி நடந்த பின்னாடி அந்த சிறுவன் அந்த இடத்துல பிடிச்சிடுறாங்க. விஷயங்கள் போயிட்டு இருக்குது. சோ இந்த செய்தியை எப்படி மோட்டிவேட் பண்றாங்கன்னா, முஸ்லிம்கள் கிறிஸ்துவர்களை கொள்கிறார்கள், முஸ்லிம்கள் இங்க இருக்கக்கூடிய மக்களை கொள்கிறாங்கன்னு சொல்லிட்டு இனவாத வெறி பிடித்த சில நபர்கள் இந்த பிரச்சனையை பூதாகரமா கிளப்பிடுறாங்க. கிளப்பின பின்னாடியே பிரிட்டன்ல பல்வேறு இடங்கள்ல மால்கள்லாம் உடைக்கப்படுது, கலவரங்கள் நிகழ்த்தப்படுகிறது என்ற பல பிரச்சனைகள் போயிட்டே இருக்குது. சோ இந்த வேளையில தான் இன்னைக்கு பிரிட்டன் அரசே சொல்லியிருக்கு, இனவாதத்திற்கு இங்க வேலையே கிடையாதுன்னு சொல்லிட்டு பல்வேறு போலீசார்களை குவிச்சு பல நபர்களை கைது செஞ்சிருக்கு. இதுல பிரதான குற்றவாளி கிட்டத்தட்ட 50 வயசு இருக்கும். இவன் பேர் பாத்தீங்கன்னா டெரக் என்று சொல்லக்கூடிய நபர். இவன் தான் முதல் குற்றவாளியா பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. இவனுடைய தூண்டுகோல்ல தான் அந்த கலவரம் நடந்திருக்கு. இவனுக்கு கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் சிறை. அதே மாதிரி கலவரத்துல ஈடுபட்ட 400 நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இங்க முஸ்லீமுடைய பேர் இருக்கா அப்படிங்கிற ஒரு அடிப்படையில இன்னைக்கு அது முஸ்லீம் வெறுப்பு தன்மையில இருந்து முஸ்லீம்களை அச்சுறுத்தும் தன்மையில இன்னைக்கு கொண்டு சென்றிருக்குது. பிரிட்டன்ல ஆல்ரெடி முஸ்லீம்களுக்கான சுதந்திரம் மறுக்கப்பட்டிருக்கு. பிரிட்டன்ல முஸ்லீம்கள் அதிகமாக வாழக்கூடிய சில இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா மூசைத் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த முசைதுல பாத்தீங்கன்னா ஆசிய நாடுகள்ல இருக்கிறவங்க, ஆப்பிரிக்க நாடுகள்ல இருக்கக்கூடியவர்கள், மத்திய கிழக்குல நாடுகள் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாமே செறிந்து வாழக்கூடிய பகுதி. சோ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இன்னைக்கு பல நபர்கள் ஒரு வேலைக்கு போகக்கூடிய சமயத்துல அல்லது ஹிஜாப் அணிந்து கொண்டு ஏதாவது துறைக்கு போகக்கூடிய சமயத்துல ஒரு அச்சுறுத்தலுக்குள்ளாயிட்டே போறாங்க. போயிட்டு வரக்குள்ள நமக்கு ஏதாவது ஆயிருமோ. அங்க ஒரு நபர் வந்து பெரிய கடை வச்சிருக்கிறாரு, ஒரு டைலரிங் கடை. அவர் சொல்றாரு, அனுதினமும் என் வாழ்க்கை இயல்பா போயிட்டு இருந்துச்சு, இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு அச்சுறுத்தும் தன்மையில இருக்குது. நிச்சயமாக ஒரு முஸ்லீம் சிறுவன் செய்யறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவன் வந்து தீவிரவாத கண்ணோட்டத்துல பார்ப்பது என்பது தவறு. முதலாவது முஸ்லீம் நபரா என்று கூட சில சமயம் உறுதி செய்யப்படலை, இன்னும் பேரளவுல இருக்கு தவிர ஒரு முஸ்லீம் நபரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சோ அந்த நிலையில இருந்து கூட சரியான முறையில கையாளப்படாமல் இன்னைக்கு முஸ்லீம் விருப்பத்தன்மையில இருந்து அந்த சம்பவத்திற்கு 3 சிறுமிகள் கொன்ற அந்த சம்பவத்திற்கு எல்லா முஸ்லீம்களையும் பழிவாங்குவது, அடிப்பது, அவர்களை வந்து துன்புறுத்துவது என்பது சரியான போக்கான்னு சொல்லிட்டு அந்த டெய்லர் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். சோ இவ்வளவு பெரிய விஷயம் தான் நீங்க பிரிட்டன்ல போயிட்டு இருக்கு. வெறும் பிரிட்டன் மட்டும் கிடையாது, மேற்குலகமே இன்னைக்கு இஸ்லாமோபோபியா, இஸ்லாமிய வெறுப்புத்தன்மையில உச்ச தாண்டவம் ஆடிட்டு இருக்குன்னு நம்மளால பார்க்க முடியுது. மேற்குலகம் சொன்னபடியா ஒரு செய்தி வருது. அலெக்சாண்டர் டூகே என்று சொல்லக்கூடிய ஒரு புவிசார் அரசியலுடைய வல்லுநர் இவர் ஒரு விஷயத்த சொல்றாரு, வரக்கூடிய 10 ஆண்டுகள்ல மேற்குலகம் உலகத்திலிருந்து கழட்டி விடப்படும், அதாவது உலக நடவடிக்கைகள்ல இருந்து மேற்குலகம் துண்டாக துடை தெரியப்படும் சொல்றாரு. அந்த சம்பவம் தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. டாலருடைய வீழ்ச்சி ஆகட்டும், ரஷ்யா, சீனா, வடகொரியா, ஈரானுடைய எழுச்சி ஆகட்டும், புதிய உலக ஒழுங்குமுறை நியூ வேர்ல்டு ஆர்டரை நோக்கி போகக்கூடிய விஷயங்கள் ஆகட்டும், இது எல்லாமே சுத்தி முத்தி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி உலகம் கொண்டு சென்றிருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அந்த மாற்றத்துல மேற்குலகத்திற்கு எந்த ரூலுமே இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் இன்னைக்கு சூழல்கள், போருடைய சம்பவங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டிக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.